Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இந்த ஒரு அப்டேட்டில் உங்கள் ரேஷன் கார்டை வச்சு யாராச்சும் ஒருத்தவங்க ப்ராடக்ட் வந்து வாங்குறதுக்காக அங்கீகார சான்று அப்படிங்கிற ஒரு சான்று வந்து கவர்மெண்ட் சார்பில் இருந்து நம்மளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சான்று வந்து இது வரைக்கும் நம்ம வந்து ஆஃப்லைன் மெத்தடில் தான் அப்ளை பண்ணி வாங்கிட்டு இருந்தோம். பட் இப்போ என்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, நீங்கள் ஆன்லைனில் வந்து அங்கீகார சான்றுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்ல போனோம் அப்படின்னா, உங்கள் ரேஷன் கார்டை நீங்கள் வந்து யூஸே பண்ணலை, ரேஷன் கார்டை வச்சு எந்த ஒரு பொருளுமே ரேஷன் கடையிலேருந்து வாங்கலை, நீங்கள் வந்து வெளியூரில் இருக்கீங்க, ஆனால் உங்கள் ரேஷன் கார்டை வந்து பார்த்தீங்கன்னா ப்ராடக்ட் வந்து ரெகுலராக வாங்கிட்டே இருக்கணும் அப்படின்னா உங்களுக்காக வேற யாராச்சும் ஒருத்தவங்களை வந்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா, உங்கள் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவங்களை யாராச்சும் ஒருத்தவங்களோ, இல்லை வந்து உங்களுடைய ரிலேட்டிவ்ல இருக்கக்கூடியவங்களோ, இல்லை வேற யாராவது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிளட் ரிலேஷனில் இருக்கக்கூடியவங்களோ நீங்கள் நியமனம் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான அங்கீகார சான்று அப்படிங்கிற ஒரு சான்றை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதை வந்து ஆன்லைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பிரதிநிதியை வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம். அது எப்படி வந்து ஆன்லைனில் ஆட் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போஸ்ட் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட் அப்டேட்ஸும் ஈஸியாக நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இப்போ நம்ம டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இன்னைக்கான அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டில் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து நம்ம பிரதிநிதியாக வந்து ஆட் பண்ணணும் அப்படின்னா அந்த அதை வந்து அந்த ப்ரொசீஜர் வந்து எப்படி நம்ம ஆன்லைனில் அப்டேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்காக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் T N P D S dot G O V dot in அப்படிங்கிற அந்த வெப்சைட்டில் வந்துக்கோங்க. அதுக்கு உண்டான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்குள்ள வருவீங்க. இந்த இடத்துல அப்படி கீழே பாட்டம்லேருந்து ஸ்க்ரோல் பண்ணீங்க அப்படின்னா நம்மளுக்கு பிரதிநிதி அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வந்து புதுசாக வந்து எனபிள் பண்ணியிருக்காங்க. பிரதிநிதி நபரை சேர்க்க அப்படிங்கிற இந்த லிங்க் வந்து கிளிக் பண்ணுங்க. அப்படி கிளிக் பண்ணீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் வந்து கேட்கும். அதாவது உங்கள் ஸ்மார்ட் ரேஷன் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து கேட்கும். அந்த மொபைல் நம்பர் இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு கேப்சாவை அப்படியே பார்த்து இந்த இடத்துல என்டர் பண்ணிட்டு பதிவு செய்க அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வெரிஃபை பண்ணிட்டு ப்ரொசீட் கொடுக்கும். இப்போ நெக்ஸ்ட் பேஜில் உங்களுக்கு பிரதிநிதி சேவை கோரிக்கைன்னு சொல்லிட்டு ஒரு லிங்க் வந்து வந்திருக்கும். ஸோ இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்மை நம்ம வந்து ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த இடத்துல உங்களோட நேம் வந்து என்ட்ரி பண்ணிக்கோங்க. அதாவது யாரை வந்து நீங்கள் பிரதிநிதியை வந்து ஆட் பண்ண போறீங்களோ, உங்களுக்காக உங்கள் ரேஷன் கார்டை வச்சு பொருட்கள் வந்து வாங்குறதுக்கு நீங்கள் யாரை வந்து அனுமதிக்க போறீங்களோ அவங்க பேரை வந்து தமிழ்லையும் இங்கிலீஷ்லையும் அப்படியே பார்த்து என்டர் பண்ணிட்டு அவங்களுடைய பாலினம் ஜெண்டர் வந்து அவங்க மேலா ஃபீமேலான்னு சொல்லிட்டு கேட்பாங்க. ஆன்னா ஆண் கொடுங்க, ஃபீமேல்னா பெண் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. பிறந்த தேதி என்னவோ அதை வந்து கொடுத்துக்கோங்க. இதை எதை பார்த்து நீங்கள் டைப் பண்ணணும் அப்படின்னா அவங்களுடைய ஆதார் கார்டை கையில் வாங்கிக்கோங்க. வாங்கி நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த இடத்துல அதை பார்த்து அதே டேட்டா பேஸில் இருக்கிற மாதிரி ஆட் பண்ணிட்டு உறவு முறை அப்படிங்கிற இடத்துல அந்த நபர் வந்து உங்களுக்கு வந்து என்னவா வேணும் அப்படிங்கிற வந்து கேட்டிருக்காங்க. ரிலேட்டிவ் அப்படின்னா நீங்கள் வந்து உறவினர் அப்படிங்கிற கொடுத்துக்கோங்க. இல்லை வந்து உங்களுடைய ஆஃபீஸில் உங்கள் கம்பெனி வந்து ஒர்க் பண்ணுறாங்க, ஒரு சர்வெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா பணியாள் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இல்லை வந்து அண்டை வீரர்னா அண்டை வீரர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. இல்லை ஒரு என்ஜிஓவாக இருக்காங்க அப்படின்னா தொண்டு நிறுவனங்கள் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய கேட்டகரியில் எதுவுமே இல்லை அப்படின்னா அதர்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து கொடுத்துக்கோங்க. இது எல்லாமே ஒன்ஸ் வந்து கொடுத்ததுக்கப்புறம் அவங்களுடைய ஆதார் கார்டை ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து ஒரே பிடிஎஃப்ல வந்து கன்வெர்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, இந்த இடத்துல பிடிஎஃப் வந்து ஆதார் கார்டை அப்லோட் பண்ணிட்டு பதிவேற்று அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அவங்களோட Aadhaar number twelve digit number அந்த இடத்துல ஆட் பண்ணிட்டு பதிவு செய் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு கீழே அந்த இடத்துல ஆட் ஆயிரும். ஆட் ஆகிட்டு நீங்கள் வந்து ஃபைனலாக சப்மிட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான அக்னாலஜ்மெண்ட் நம்பர்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வரும். அந்த நம்பரை வச்சு நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ட்ராக் ஸ்டேட்டஸ் வந்து செக் பண்ணி பார்த்துக்கிற முடியும். இதை பேஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா உங்களோட ரேஷன் கார்டு உங்களால் வந்து ப்ராடக்ட் வந்து யாருமே வாங்க முடியல, நீங்கள் ஃபாரின்ல இருக்கீங்க, இல்லை வந்து நீங்கள் அதர் டிஸ்ட்ரிக்ட்லையோ அதர் ஸ்டேட்லையோ இருக்கீங்க, ப்ராடக்ட்டே எங்களால் வந்து வாங்க முடியல, நான் வந்து ரேஷன் கார்டு வந்து ஆக்டிவேட்டில் வச்சுக்கிறணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இதை வந்து உங்கள் உங்களுடைய ரேஷன் கார்டுக்கு யாராச்சும் ஒருத்தவங்களை நீங்கள் வந்து ஒரு பிரதிநிதியாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப அந்த வயசான தாத்தா பாட்டி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு இது வந்து சூட்டபிளாக இருக்கும். சிங்கிள் சிங்கிளாக இருப்பாங்க ரேஷன் கார்டில், அவங்களால போக முடியல அப்படின்னா அவங்க பக்கத்து வீட்டுக்காரங்களோ இல்லை அவங்களுடைய நெய்பர்ஸோ இல்லை அவங்களுடைய உறவினர் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி மெத்தட் பண்ணி அவங்களுடைய வயசான தாத்தா பாட்டிக்கு ப்ராடக்ட் வந்து நம்ம வந்து வாங்கி கொடுக்க முடியும். இந்த மாதிரி மெத்தடை வந்து ஆன்லைன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு அப்டேட் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்குனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் ஒரு அப்டேட்ல மீட் பண்ணுவோம். Thank you.